முதல்ல இந்த மாதிரி காமெடி பசங்களோட சுத்துறதை நிறுத்து.
ஏய் குடம் கொடுங்கடா, ஏய் குடம். Hello guys, welcome back to our channel. நீ ஆன் பண்ண மாதிரி தெரியலடா எனக்கு. நீ கேமரா பிடிக்கிற விதத்தை பார்த்து ஆன் பண்ண. ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹாய், இங்க பாரு.
நாங்கள் அரக்கோணம் கிளம்பிட்டோம், முக்கியமான கடைக்கு.
ஏய் வாரா,
ஏய் கிளம்பு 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 கிளம்புடா கிளம்புடா.
ஏய் வாரா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாரு. இப்போ பாட்டிலுக்கு ரெடி ஆகி நிக்கிறாரு. பாட்டிலுக்கு ரெடி ரெடி ரெடி. மாலை போட்டு கோயிலுக்கு போய் வந்து இப்போ பாட்டில் பாட்டில் இப்பதான் பார்க்க போறாரு.
சத்தியமா ஏய் ஒயின் ஷாப் பார்க்க நான்லாம் லீவ் வந்துட்டாங்க, எனக்கு மனசு கேட்கலடா.
இன்னைக்கு போட்டி வைக்கிறேன்றதுக்காக கேமரா கடைக்கு, கேமரான்ற சாமான் கடைக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு கேட்டீங்களா, பசங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க. பாருங்க, மியூசிக் சேர் குடமா, ஒரு குடம் எண்பது ரூபா. எவ்வளோ வேணுமோ வந்து வாங்கிக்கலாம், கம்மியாக தான் இருக்குது ரேட்டு.
கம்மியாக தான் இருக்குது ரேட்டு.
கடை பேர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன்.
வாங்க ஐயா.
இது பாருங்க, எண்பது ரூபா கடை பேர் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
கேமரா
ஐயோ, யார்
மியூசிக்கல் கொடுத்துக்கு ரெண்டு சேரா? ரெண்டு வந்தடா.
மியூசிக்கல் குடத்துக்கு ரெண்டு சேர் இல்லையே, மியூசிக்கல் சேருக்கு ரெண்டு குடம்.
வேற என்ன வாங்க போறீங்க?
கலர் ரெண்டு.
அப்படி பின்ன முதல்ல விஷயத்தை கேட்டு அப்புறமா கடையில சாமான் வேண்டாம். இவனுங்க தொல்லை பண்றானுங்க. இருங்க, அவங்க தான் கம்பெனி இன்சார்ஜ், நாங்கெல்லாம் டம்மி பீஸ்.
கரெக்ட்.
நாங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்த பசங்க. விளாக் எடு இல்லை இல்லை நாங்கள் விளாக் எடுக்கிற பசங்க, அவங்க எல்லாம் வேலை செய்கிற பசங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏத்துன்னு போறானுங்க, நம்ம உட்காரோம். வணக்கம், வாங்க, வந்தனம். என்ன படம் பேர் என்ன? கன்னிராசி குடங்கள். கன்னிராசி குடங்கள். ஏய் அந்த சேனல் டெலீட் ஆயிடுச்சு. லாவஞ்சிடா. ஏவனுங்க என்ன அப்டேட் ஆக மாட்டானுங்க, ஜாம் ஆயினேங்கிறானுங்க. ஏய் தலைவர் ஏதோ கண்டுபிடிச்சிக்கிறாரு புது சாமான். என்னது இது? கார்த்தி அண்ணா, ஏய் கார்த்தி அண்ணா ஏதோ கண்டுபிடிச்சிருக்காரு. குட்டி ஹாட் பாக்ஸ் எவ்வளோ? ஐநூற்றம்பது ரூபா. ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஏய் இருடா, ஐநூற்றம்பது ரூபாடா.
பாய் சரியில்லடா. தேர்ட் ப்ரைஸுக்கு சம்பு கொடுத்து அனுப்புங்க பாஸ். கல்யாணத்துக்கு என் பொண்டாட்டி கூட்டின்னு வந்து இதெல்லாம் எடுக்கணும். இப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு வேலை ஆகாது. நேரம். இப்போ சிங்கிள் பாய்ஸ் நம்மளுக்கு தேவையானது இதோ இந்த முட்டை கேஸ் தான்.
உனக்கு கல்யாணம் ஆகும்.
ஒரு ஆம்லேட்டை போட்டோமா அஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு தூங்கினே இருப்போம்.
ஒரு ஆம்லேட்.
ஒரு வேலைக்கு ஒரு ஆம்லேட்டு, அஞ்சு வேலைக்கு அஞ்சு ஆம்லேட்டு சாப்பிட்டு பசி ஆற்றிட்டு போயினே இருப்போம். சிங்கிள் பாய்ஸ். இதுதான் என்ன என்ன ரேஸ் போறீங்க?
முதல்ல ஓட்ட பந்தயம்.
பா தெளிவாக சொல்லு. ஓட்ட பந்தயம் என்னென்ன?
எல்லாம் லிஸ்ட் லிஸ்ட் அதில் வச்சுருந்தா நான் எதுவும் சொல்லுவேன்.
என்ன நீ பச்சி சொல்றா, பச்சி சொல்றா. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தமிழே தெரியாது எனக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சத்தமா சொல்றேன். First running race, lemon teaspoon, கோணி போட்டி, musical chair, water
Lemon teaspoon, கோணி போட்டி, water bottle, size அது
வாட்டர் பாட்டில்னா
வாட்டர் ஃபில்லிங்.
கையில தந்து
ஆ.
திங்கிறதுக்கு மட்டும் ரெடி. நான் வரேன்டா அந்த பண்ணுக்கு மட்டும்.
அப்புறம் உரி அடிக்கிற போட்டி.
ஊறி அடிக்கிறதுல கண்ணு மூட்டுவானுங்க. எப்படி அடிக்கிறதா? கண்ணு திறந்து விட்டு சொல்லு, நான் அடிக்கிறேன்.
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் தட்டு கொடுத்தா எல்லாம் தட்டுவாங்க, தட்டுலயே ஒன்று அடிப்பாங்கடா.
அப்போ செகண்ட் பிரைஸ் தட்டு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வச்சு தேர்ட் பிரைஸ்.
கேமராமேன்.
நீ ஒன்னும் இல்லை, நீ ஆப்ரேட்டர் ஒன்னும் இல்லை.
நான் ஆங்கர்.
ஆங்கர்.
வாங்க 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 வாங்க. ரெண்டு எட்டா மூணு ஃப்ரீ, மூணு எட்டா நாலு ஃப்ரீ,
நாலு எட்டா பத்து ஃப்ரீ.
பத்து ஃப்ரீ. வாங்க வாங்க வாங்க.
வாங்க சார், வாங்க சார். காலங்காலமா
இன்னைக்கு தான் ஒரே நாள்ல போட்டுறோம். அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது இன்ட்ரெஸ்டிங்.
அதுதான் சரி. நீ
இந்த மாதிரி கோளாறுங்கெல்லாம் தாத்தா இவனை காட்டாதீங்களா? நான் ஃபோன் பேசினே வந்து வேலையை பாடுறா, நான் ஃபோன் பேசிக்கிறேன்.
சரி.
டன் டன்.
இதை விட இன்னொரு சுத்து பெருசா கேட்கலாம்.
சுத்து பெருசா அது கொஞ்சம் சின்னதாக இருக்குதுடா. பால் குடம் எடுக்கணும்னா ஆமாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக போனால் முந்நூறுபா, முந்நூறுபா என்ன இருபது ரூபா முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா போவான்.
ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகுது.
அப்போ குடம் பெருசாகுதுல்ல, என்ன கதையாகுது வந்து பெருசாக இருந்தால் ரேட் அதிகமாக தான் செய்யும்.
அதே ரேட்டுக்கு தான் சொல்றாங்க. ரெண்டு கூட வாங்கிக்கலாம்.
இதே ரேட்டுக்கு பெருசாக கொடுப்பாங்களா? டேய், கேமராவில் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு. Very bad.
கேமராலையா?
நான் அதை புரி, நான் எடுத்து போகிறேன். ஏய் இரு, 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 பொறுமைடா. ஏய்ரா, நான் தான் கேப்டன். ஏய், நான் அள்ளி போகிறேன். இது புடி. ஏய் டேய், நான் அள்ளி. ஏய் ஏய்.
மொத்தத்தை அள்ளி போறதுக்கெல்லாம் சண்டை போடுறாங்க.
அள்ளி போடுற மாதிரி எடு.
நான் இ- இது போடு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோர் உள்ள போகலாம். ஸ்டோர் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தாங்க ஸ்டோர் நேமே தெரியல. அது என்னமோ நான் லாஸ்ட்ல சொல்கிறேன், ஒன்றுமே தெரியல.
ஏய் அதான்
அஞ்சு பேர்ல வந்து மூணு பேர்
வாங்க போகிறது என்னமோ கிடையாது, ரேட் ஏன் கேட்குறேன்?
ஐயோ நல்லா இருக்கு ஐஸ்கிரீம் விளையாடு.
என்னங்க
கேமரால இந்த லாஸ்ட் கேமரால ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டுருக்காரு.
யார் அது?
நீ
ஓகே காய்ஸ், ஸோ பொருளெல்லாம் வாங்கியாச்சு.
பட்டாசு கடை வேற இருக்குது.
பட்டாசு, ஏய் பட்டாசுலாம் வேணாம்,
பட்டாசு கடை எதனா வேணும்னா ஒன்று வாங்கிக்கோங்க. படம் கடை நேம் வந்து தெரியல, அது என்னவோ போட வச்சுக்கிறாங்கோ.
கம்முன்னு இருடா.
நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தோம், ஒன்றும் தெரியல.
ஸோ மறக்காம நம்ம அரக்கோணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் மரக்கோணத்தில் வந்து பழைய பஜார் மார்க்கெட்டை வந்து காலி பண்ணிட்டு புதுசாக கட்டுறாங்க, பில்டிங் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம சரவணா ஸ்டோருக்கு பின்னாடி
சரவணா ஸ்டோர் எதிர்க்கு ஆப்போசிட் சைடில்
செல்ஃபி கேமரா செல்ஃபி கேமரா இருக்கிறதுனால என்னது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எவ்வளோ நேரம் மொத்தத்தையும் முடிச்சுட்டு வந்தேன்னு பார்த்தா கரும்பு வேற எடுக்கிறாங்களாம்.
கரும்பு எத்தனை
அப்போ கோணிக்கு என்ன பண்ண போறீங்க? கோணி கோணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமராமேன் என்ன பண்ணிட்டாங்கன்னு உடந்த குச்சினா சொல்லிட்டாரு கடைசியில. வண்டிக்கு பெட்ரோல் இல்லையா, அது கொஞ்ச நேரம் ஊத்துன்னு வரலாம்னு சொல்லிட்டு போய் நேரம். நம்மளாம் தாக எடுக்குதுன்னு சொல்லி தண்ணி குடிக்கிறோம். அதுவும் பார்க்கும்.
பின்னாடி போர்டில் அங்கே இருக்கு. இதோடா ஹெவி ஹாட் போட்.
ஆ அது பார்த்தீங்களா, ஒன்று நாலு கரும்பு வாங்கி வந்துக்கிறாங்க.
கார்த்தியண்ணா கரும்பு கூட
எனக்கு அதில் ஒண்ணு பார்த்துக்கோ, சத்து இல்லை மொத்தம்
தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு. கரும்பு ஆள் தான். பொங்கலுக்கான பரிசு போட்டிகள் பரிசு வாங்கியாச்சு, கரும்பு வாங்கியாச்சு.
அதை போட்டி வைக்கிறவங்களுக்கு தான் கரும்பு, புரியுதா?
இது நான்டா போட்டியாளரே, நான் தான்டா.
ஐயோ
கரும்பு ஓகே காய்ஸ், கரும்பு பொங்கல் பரிசுகள் அனைத்தும் தயாராகிட்டன. வாங்க நம்ம போட்டி தயாராகிட்டு எல்லாம் அப்போ வந்து வாங்க கண்டினியூ பண்றேன்.
மீண்டும் தெரிவிப்பது என்னவென்றால், பெரிய தெருவில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு போட்டிகள் நடைபெற இருக்கிறது இன்னும் சிறிது நேரத்தில். ஆகையால் அனைத்து கிராம இளைஞர் இளைஞரணி அனைவரும் குட்டீஸ் கண்டிப்பாக வரணும், பெரியவங்களும் கண்டிப்பாக வரணும், இல்லைன்னு சொல்லலாம், எல்லாருமே வரணும். இந்த பகல்.
ஏய் என்னடா பார்த்தா
நான் இல்ல.
கேப்டனு. ஏய் உக்காரா. அடா அவன் சைடு வாங்கிட்டான். ஜஸ்ட்
என்னன்றா நீ உன் மருமையில கண்ணை கட்டி விடுறாங்க, சட்டியை உடைச்சிருவாப்லையா? கண்ணை கட்டாம இருந்தாலும் சட்டி எட்டாது, கண்ணை கட்டி வேற விட்டாங்க, உடைச்சாப்புலதான்.
ஏய் அவனை டச் பண்ணாதீங்கடா. ஓ டேய் ஜஸ்ட்டா.
பின்னாடி போவாதுன்னு சொல்லிட்டேன். ஓரம் அப்படியே
என்ன கேமரா அப்படி வருதா? நீ வச்சு
தெரியல, திடீர்னு நல்லா தானே இருந்தது.
ஏய் தூரமான டேய், அவன் கிட்ட டச் பண்ண கூடாது, ஓரம் போடான்றான். ஏய் ஓரம் அவன் கிட்ட இருக்காங்க, ஓரம் வர சொல்லிட்டேன்.
ஏய் அவன் கண்ணு தெரிது பாரியா.
அடிச்சா வெளியே கொடுங்க. அண்ணா பிரைஸ் எடுத்து கொடுத்துட்டு சேடா சேடா ரொம்ப பல்டப் பண்ணாரு. அப்படி
கணக்கு தெரியல, கணக்கு தெரியல. ஏய் தப்பு கணக்கு, தப்பு கணக்குடா.
ஓரங்க ஓரம் வாங்க.
ஏய் தள்ளு, ஏய் தள்ளு தள்ளு.
மேலப்பட்ட பொறுப்பு கிடையாது, ஓரம் வந்துருங்க.
ஏய் ஏய் தொடாத தொடாத. ஏய் எல்லாத்தையும் தொடு. ஏய் டேய்
ஓரம்.
ஏய் இரு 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 இரு, கிட்ட வந்து விட்டேன், நான் வீடியோ காட்டுறேன். ஏய் சுத்திக்கிற கோவில் பசங்களை தூரமா போங்கடா. ஏய் எல்லா பாய்ஸ் தூரமா போக சொல்றா. சேட்டேன் சேட்டேண்ணா தூரமா தள்ள சொல்லு, பசங்களை தூரமா தள்ள சொல்லு. அதே தான்டா. ரெடி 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 ஸ்டெடி. பொறுமைடா பொறுமை, போதும் நடந்தது.
எங்க அடிக்கிறாங்கன்னு தெரியாது.
போதுடா. திருவிழா. ஏய்
பாட்டு போடுறான்.
டேய் ஸ்டீல் குடத்தை நான் வீட்டுக்கு அது மாதிரி அருண் சார்ஜா, அதனால அருண் சார்பா நான் எடுத்துன்னு போறேன்.
ஃபர்ஸ்ட் பிளேட் தட்டு எடுத்துனப்பா. ஃபர்ஸ்ட்
பாலாஜி, ஒதுங்கு, ஒதுங்கு, ஒதுங்கு.
வாங்க.
இங்க, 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 அவ்வளவுதான்.
ஏய் குடம் கொடுங்கடா. ஏய் குடம் குடம் கொடுப்பா.
என்ன கை மாட்டிச்சுன்னா?
ஏய் இவன் ஒருத்தன். வந்துங்க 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 வந்துங்க.
ஏ போடு போடு.
வாங்கடா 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 வாங்கடா. ஏய் குடம்டா. என்ன புடியா காத்தி என்ன புடி புடி புடி. பென்சில்
ஏய் ஏய் அங்க கூட மேல கூட. ஏய் மேல கூட அப்ப தெரியும். என்னடா அவன்?
ஸ்டோரேஜே ஃபுல்லாகி போச்சுடா.
ஏய் இதுடா.